மேசம் ஆட்டை பார்க்குது, கடகம் வலைக்கு போகுது, சிம்மம் சிங்கம் காட்டுக்கு போகுது. எல்லாம் இங்கே போனால் அப்புறம் எப்படி தான் ஆகிறது? முதல்ல கயிறு பொறுத்து பார்க்குறான்.
பார்க்குறோம்.
ஏங்க கயிறு பொறுத்து பார்க்கும்போது உங்கள் பொண்ணு பேர் என்ன?
ஆ சுந்தரி.
ஆ உங்கள் பையன் பேர் என்ன?
இலக்கணை குமாரன்.
நக்கனகுமாரன்.
ஆ இலக்கணை குமாரங்கிறன் நக்கணை குமாரன்.
ஆ ஆ லக்கணகுமார்.
லகுலகுமாரன்.
இந்த லக்கணகுமாரன் அந்த சுந்தரி.
ஆ ஆ சரி சரி.
கயிறு பொருத்தம். பொண்ணுக்கு காலில் கயிறு, பையனுக்கு கழுத்தில் கயிறு.
அப்படியா?
ஆமாம்,
என்ன பார்க்காத பொண்ணுக்கு வந்து
கயிறு பொருத்தம் கொஞ்சம் சரியில்லாத இருக்குது.
சரியில்லாத இருக்குது.
ஏன்னா புள்ள காலை இழுத்தா கழுத்தில் கவுரு மாட்டிக்கும்.
ஆமாம், சரியில்லை.
சரி, கயிறு பொருத்தம் சரியில்லை. அடுத்த பொருத்தம் பார்க்கலாம். அடுத்த பொருத்தம் கண பொருத்தம்.
பொருத்தம்.
கண பொருத்தம் என்ன தெரியுமா?
ஆ
இந்த கண பொருத்தம் இருந்தால் தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்தாங்கன்னா அவங்க குழந்தைன்னு ஒன்று உருவாகும்.
ஆமாம்.
அதுக்கு தான் கண பொருத்தம் பார்க்குறோம்.
பா
கண பொருத்தம் கொஞ்சம் சரியாக தான் இருக்குது.
அப்படியா?
ஆனால் புள்ள இவனுக்கு பிறக்காது. கண பொருத்தம்லாம் இருக்குது, ஆனால் புள்ள இவனுக்கு பிறக்காது.
இருக்குது. ஆ
சரி.
அது ஒன்று. இந்த பொருத்தம் கொஞ்சம் சரியாக தான் இருக்குது.
சரியா இருக்குது, சரியா இருக்குது.
கண பொருத்தம், தென பொருத்தம், கயிறு பொருத்தம், பச்சை பொருத்தம்.
பொருத்தம்.
ஆ பச்சை பொருத்தம் பார்க்கும்போது பிள்ளைக்கு வந்து பாப்பா வந்து சுந்தரியா சூ எடுத்துட்டு கா போட்டால் கந்திரி.
ஆ ஆமாம். சரி.
ஆ அப்போ அது கருடனோட சேருது.
ஆ
பாப்பாவோடைய ராசிக்கு உங்கள் பொண்ணுக்கு பச்சை பொருத்தத்தில் கருடன்.
ஆ கெருட
ஆ பையன் பேர் என்ன சொன்னீங்க?
இலக்கணை குமாரன்.
இலக்கணகுமாரன். இதில் குமாரன் அதில் எடுத்து போட்டுக்கிட்டா ஊர் சுற்றி. ஆ அவனை போட்டால் பையன் பாம்பு. ஏப்பா சாஸ்திரத்தில் இருக்குதுப்பா.
சரி, அப்புறம்
ஆ அடுத்தது பச்சை பொருத்தம், கயிறு பொருத்தம், தெனை பொருத்தம். ஆ என்ன பொருத்தம்? ஆ அதுவும் பார்க்கணுமா?
மரம் பொருத்தம். ஆ
ஆ அடுத்தது ஆ அது கூட இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த பொருத்தம்லாம் இருக்குதா இல்லையா? முக்கியமான ஒரு பொருத்தம் பார்க்கணும், நோனி பொருத்தம்.
என்ன பொருத்தம்?
ஆமாப்பா இருக்குது பாரு, உங்களுக்கு தெரியாது.
ஓண்டி பொருத்தம், ஓண்டி பொருத்தம்.
ஏதாவது ஒரு பொருத்தம். நான் ஒரு ஜாதகக்கார கணிச்சு தான் சொல்லுவேன், புரியுதா? பன்னிரெண்டு வீடு, எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு, நாலு மூணு ஏழு அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டு, ஆ ரெண்டு வந்துருச்சுங்க. எந்த ஒரு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நீ எந்த பொருத்தம் கூட இல்லாத கட்டி போடலாம்.
ஆமாம்.
இந்த பொருத்தம் இல்லாத கட்டி வச்சுனா என் மயிறு கூட அவன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது.
வச்சேன்னா. ஆமாம்.
அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இந்த பொருத்தம் பார்க்கும்போது, ஆனால் புள்ள மேலே பையன் கேளுன்னு இருக்குது.
ஆ அதாவது இந்த பொருத்தத்தெல்லாம் ஒரு பக்கம் வை, நான் எப்பேற்பட்டவன்.
ஆ பணத்தை கூடிய நான் கழிச்சு விட்ருவாங்க, பணத்தை எடுத்து இது தெரிவிக்க தெரியாத ஆளாருக்கு மண்டை மண்டை ஆட்டுறாங்க.
ஒரு அஞ்சு லட்சம் வாங்கி
போட்டுக்கிட்டா? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பகவானே.
ஆ சரி
ஐயோ கடலை சூப்பராக இருக்குது. பத்து ஆ மொத்தமே பொறுத்து பத்து. இந்த அம்மாளுக்கு பதினாறு பொறுத்து கரெக்டாக இருக்கலாம். சூப்பருக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆ
சரி
பொண்ணுக்கு போகிறவங்களுக்கு சரி சரி பண்ணியாச்சு.
ஆ
சரி.
ஆ இப்போ தட்டு மாற்றணும்.
ஆ
தாம்பல் தட்டு எடுங்க. ஆ தரணி எப்போ ஓசு சோறு வந்து நாய்களாம் வாங்க.
ஏன் தெரியுமா? மூணு
ஓ பொண்ணு குடும்பம் எங்கே வரீங்க? உட்காரு உட்காரு.
மாத்து மாமா, மாத்து மாமா,
அப்படி அண்ணன் அக்கா எல்லாம் தெரியுற மாதிரி இருக்குங்க.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை.